ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னை பார்க்க வந்தேன் நான். உன்னை பார்த்து உனக்கு ஆறுதல் கூறுவதற்காக நான் வரவில்லை என் தங்கமே. ஆறுதலே தேவைப்படக்கூடாது என்ற நிலைக்கு உன்னை தள்ளி வைக்கத்தான் வந்திருக்கிறேன். உன் மனதில் வேதனையோடு நீ இருக்கும் இந்த நேரத்தில் உன்னிடம் பேச வேண்டும் என்று வந்தேன். அன்பு குழந்தையே, உன் பிள்ளை உன்னை விட்டு முற்றிலும் விலக எதிர்நோக்கி காத்திருக்கிறது. அதற்கு சிலரின் முயற்சிகள் அதிகமாகவே நடந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே. உன்னை வெறுக்க வைக்க வேண்டும் என்றும், உன்னை பார்த்தாலே முகம் சுளிக்க வைக்க வேண்டும் என்றும் அவர்கள் திட்டம் போட்டு உன் பிள்ளையின் எண்ணத்தை திசை திருப்பி உன் பக்கத்தில் இருக்கும் உன் பிள்ளையை அவர்களது இடத்திற்கு இழுத்து கொள்ள வேண்டும் என்றுதான் அவர்கள் திட்டம் போட்டு காத்திருக்கிறார்கள். அன்பு பிள்ளையே, உன் பிள்ளையினிடத்தில் சிறு சிறு மாற்றங்கள் வருவதை உன்னால் தாங்க முடியாமல் தவிக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். தங்கமே, கண்ணீர் விடாதே. உன் பிள்ளையின் பிரிவை தாங்க முடியாமல் தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். பலரது சூழ்ச்சியால் உன் வாழ்க்கை இப்படி மாறியிருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். இந்த சூழ்நிலையை மாற்றி உன் பிள்ளையை உன் அருகில் வைத்து உன் மீது அன்பு காட்ட வைக்க வேண்டும் என்றும், உன் பிள்ளை உன்னை விட்டு எங்கும் சென்றுவிடக் கூடாது என்ற எண்ணத்திலும் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். எந்த நிலையிலும் நீ அனாதையாகிவிட மாட்டாய். உன் பிள்ளை உன்னை விட்டு செல்லாது என் தங்கமே. எத்தனை பேர் வந்தாலும், எத்தனை பேர் உன் பிள்ளையை சுற்றியிருந்தாலும் அது உன் பிள்ளை என்றுதானே பெயர் இருக்கும். உன்னை விட்டு எங்கும் செல்ல முடியாமல், யாருடைய சூழ்ச்சியும் வேலை செய்யாமல் உன் பிள்ளையை உனக்கு நான் தருகிறேன். தடைகளாக இருக்கும் பல பிரச்சனைகளை உடைக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. நம்பிக்கையோடு உன் பிள்ளை உன் அருகில் இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆதி பராசக்திக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை கொடுத்து தடையாக இருப்பதை உடைத்தெறிய எனக்கு பலமாக நீ இரு. ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.